அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ரெசிபி. எல்லா விதமான சட்னி குருமாக்கும் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் கொடுக்கும். அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ மாவு அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு ஜாருக்குள்ளேயே நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அரைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் வந்து கட்டிப்படாமல் நல்லா க்ளீனாக வந்து அரைப்படும். இப்போ இந்த மிக்ஸி ஜாரை ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாலே நல்லா சூப்பராக வந்து அரைப்பட்டுரும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டான அளவில் தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு முட்டை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. 1 கப் மாவுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். நீங்கள் மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டையும் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்துரும். இதில் கவுச்சி ஸ்மெல் வராது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் பீட் பண்ண முடியுமோ நல்லா நுரப்போங்க, அந்த அளவுக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. லைட்டாக அந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நல்லா மெலீஸாக உங்களால் வார்க்க வரும். இப்போ சைடில் கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு இந்த மாவை வந்து ஒரு 2 கரண்டி ஊற்றி நம்ம தோசை மாதிரி வார்த்துக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வந்து கேரி பண்ண முடியும் அப்படின்னா தவாவோட ஹேண்டில் பிடிச்சி லைட்டாக சுற்றி கொடுத்தாலும் ரொம்பவே சூப்பராக வரும். அதுவும் நான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு இதை ஒரு பக்கமாக வேக விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி வந்து பபுள்ஸ் வரும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு டக்குன்னு திருப்பி போட்டுருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நீங்கள் மாவு தோசை செய்கிற நேரத்தை விட இது வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட குருமா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட சப்பாத்தி பரோட்டாலாம் நம்ம செய்யும் போது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ இதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து தவாவை வந்து சுற்றி விட்டு நான் வந்து பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு தவாவோட ஹேண்டிலை பிடிச்சி இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஃப்ளிப் பண்ணாலே போதும், அழகாக அதுவாகவே செட் ஆகிக்கும். நல்லா மெலீஸாக வரும். நான் சொன்ன கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மெலீஸாக வருது பாருங்கள். ஒரு தோசை கூட ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
காரணம் நம்ம முட்டை சேர்த்துருக்கிறது நல்லா கிரிப்பாக மாவை பிடிச்சிக்கும். ஸோ இதே மாதிரி வந்து வரிசையாக எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். செம்ம பர்ஃபெக்டான மைதா தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. எங்கள் அம்மா அடிக்கடி மாவு இல்லைன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த அந்த ஒரு கப் மாவில் மொத்தமாக எனக்கு 7 தோசை வந்தது. உங்களுக்கு தோசை எத்தனை வேணுன்றதை பொறுத்து அத்தனை கப் அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் சிம்பிளாகவும் இருக்கும் நம்புகிறேன். இதோட டேஸ்ட்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். வெளியெல்லாம் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.